என் பேர் J.MANISANKAR, எங்கள் அப்பா பேர் ஜெயக்குமார், எங்கள் அம்மா பேர் யசோதா. நான் வந்து மே சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேச்சேரி பக்கத்தில் இருக்க நாகோச்சிப்பட்டி புதூருங்கிறது எங்கள் ஊர் பேர். எங்கள் அப்பா வந்து கலவை வேலை பண்ணுறாங்க, எங்கள் அம்மா வந்து விவசாயம் பண்ணுறாங்க. டுவெல்த்தில் என்னோடய ஸ்கோர் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. டுவெல்த்து முடித்தோடனே ஒன் மந்தில் neet எக்ஸாம் வந்துச்சு. அப்போ வந்து என்னோடய ஸ்கோர் இரநூத்தி பதினேழு. இப்போ ஒன் இயர் வந்து neet வந்து ட்ராப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சூர்யா நீட் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு வந்து யார் கன்ச சொன்னாங்கன்னா, எங்கள் பக்கத்தில் ஊரில் இருக்க வந்து இப்போ தஞ்சாவூரில் படிக்கிறாரு, அவர் தான் வந்து இங்கே சூர்யா அகாடமியில் ஜாயின் பண்ணேன், பெஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. நானும் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்னோட ஸ்கோர் வந்து அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஒவ்வொரு சப்ஜெக்டோட ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரியில் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு, பாட்னியில் வந்து நூற்றி எழுபத்தாறு, சுவாலஜியில் நூற்றி எண்பது. நான் வந்து தமிழ் மீடியம் படித்த பையன் தான், செவன் பாயிண்ட் ஃபைவ். நம்ம தமிழ் மீடியம் படித்த பையன் என்னாலே உங்களால் முடியும்னா உங்களாலே கண்டிப்பாக முடியும். நாம ஏன்னா நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மெஜாரிட்டி வந்து தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதே மாதிரி வந்து நான் எப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிச்சேன்னா, ஃபிசிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சம்ஸ் சால்வ் பண்ணுறதா ரொம்ப மஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நூறு கொஸ்டினாச்சும் சால்வ் பண்ணுங்கிறத என்னோட ரெக்வஸ்ட்டு. அதே மாதிரி தான் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிசிக்கல், ஆர்கானிக், இன்ஆர்கானிக் மூணு சப்ஜெக்ட் இருக்குது, மூணு பார்ட் பேட்டர்ன் இருக்குது. ஃபிசிக்கலில் வந்து நம்ம எப்பயுமே ஃபிசிக்ஸ் சால்வ் பண்ணுற மாதிரி தான் நமக்கு வந்து சம் சால்வ் பண்ணுறது மட்டும்தான். ஆர்கானிக் வந்து பொறுத்த வரைக்கும் தான் அதில் வந்து ஃபிசிக்ஸோட கிங் அவர் சொல்லலாம். ஏன்னா அவர் தான் வந்து இப்போ எப்படி ஆர்கானிக் படிக்கணும்னா ஒவ்வொரு நிறைய இது லிங்க் பண்ணி படிக்கணும். நான் வந்து நோட்டில் என்ன பண்ணிப்பேன்னா, நிறைய பேர் கேட்பாங்க என்னடா நோட் இப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நான்லாம் கவலைப்பட மாட்டேன். என்னன்னா இதே நோட்டில் இங்கே படிச்சது வேற இடத்த வந்தால் அங்கேயும் ரிமெம்பர்னு போட்டு அந்த பாயிண்ட் இங்கேயும் எடுத்து எழுதி வைப்பேன். இல்லைன்னா அந்த பாட தலைப்பாச்சு போட்டு வைப்பேன். ஏன்னா ஒரே டைமில் லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணும்போது இதையும் படித்த மாதிரி இருக்கும், அதையும் படித்த மாதிரி இருக்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே பேப்பரில் எழுதி வச்சிருவோம். அதே மாதிரி தான் பயாலஜியும் படித்தேன். பயாலஜியில் என்சைட் புத்தகம் சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இப்போ வந்து இங்கே கொடுத்துருக்கிறதே ஒவ்வொரு நிறைய இடத்துல ரிப்பீட் ஆகும். ஏன்னா அப்போ நம்ம பண்ணும்போது நான் வந்து அதே மாதிரி தான் நோட் பண்ணி படிச்சுப்பேன். ரிமெம்பர் ஏற்கனவே அந்த படிச்சிருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல பாயிண்ட் போட்டு அது என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்குன்னா எழுதி வச்சுப்பேன். அதுதான் இப்போ ஒரே டைம் படிக்கும்போது ரெண்டு பாடத்தையும் நான் சேர்த்து படிச்ச மாதிரி ஆச்சு. அதே மாதிரி தான் நாங்கள் டெஸ்ட் சூர்யா நீட் அகாடமியில் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் வந்து ஒன் வீக் வந்து ஒரு போர்ஷன் கொடுப்பாங்க ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில். அப்போ வந்து நமக்கு வந்து ச மண்டே வந்து செவன் டுவெண்ட்டி மார்க் ஒரு யூசிடின்னு ஒரு டெஸ்ட் இருக்கும். நம்ம வந்து வந்து சண்டே வந்து அதுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும், ஒன் டே லீவு. அப்போ நம்ம வந்து படிச்சுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ப்ரீ யூசிடின்னு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதில் வந்து நம்ம கொஷின் கொடுப்பாங்க, நம்மளை சால்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நாலு யூசிடி முடிஞ்ச உடனே நமக்கு சியூசிடின்னு ஒன்று டெஸ்ட் வைப்பாங்க. அந்த வாரத்துக்கு வந்து ப்ரீ சியூசிடி சொல்லி அந்த சியூசிடிக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஒன் வீக்கு டெஸ்ட் வைப்பாங்க. அதிலையும் படித்து ஸ்கோர் பண்ணி அதுக்கு ரிசல்ட் போடுவாங்க. அதே மாதிரி சியூசிடி முடித்தோடனே ஃபுல் யூசிடி முடிஞ்சோடனே நமக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதில் ஒரு டுவெண்ட்டி ரிவிஷன் டெஸ்ட் என்னவோ இருக்கும். அது முடித்தோடனே ஜிஆர்டி, அதாவது கிராண்ட் ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லி ஒரு நாலு வைப்பாங்க. அது முடித்தோடனே eleventh full portion, twelfth full full portion சொல்லி வைப்பாங்க. அது முடித்தோடனே நமக்கு வந்து என்ன இருக்குன்னா மார்க் டெஸ்ட் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மார்க் டெஸ்ட் நான் எழுதினேன். அப்படியே கிராண்ட் மார்க் டெஸ்ட்னு சொல்லி அதோட டென் எழுதுனேன். ஆக மொத்தத்தில் மார்க் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது இருக்கும். நம்ம எப்படி வந்து படிக்கணும்னு சொல்லியாச்சு. இப்போ உங்களை இப்போ வந்து என்னோட ஸ்டார்டிங் neet ஸ்கோர் இந்த இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணும்போது ஃபோர் ஃபார்ட்டி டூ நானூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் எடுத்தேன். அப்போ என்னோட ஸ்டா இப்போ என்னோட ஸ்கோர் வந்து அறுநூற்றி அறுபத்தி மூணு. அப்படியே ஒரு டூ ஒரு டூ ஹண்ட்ரட் இன்க்ரீஸ் இருக்கா. அதே மாதிரி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என்னோட ஸ்கோர் வந்து இரநூத்தி பதினேழு, இப்போ அறுநூற்றி அறுபத்தி மூணு எடுத்து என்னால் உங்களாலையும் முடியும். நான் வந்து தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட் தான், நீங்கள் உங்களாலையும் முடியும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்னையே நிறைய பேர் சொல்கிற அப்படி நினைப்பாங்க. எப்படின்னா, நீ தமிழ் மீடியம் படித்த பையன். நான் நிறைய நாள் ஒரு டே ஒரு டே வந்து பைக்கில் நான் போகும்போது என்ன சொன்னேன்னா, ஒரு நீங்கள் தம்பி படிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து neet படிக்கிறேன்னா கை கொடுத்தாங்க உடனே. சரி ஏங்க நான் கை கொடுத்தீங்கன்னா, neet எக்ஸாமுக்கு நமக்கெல்லாம் இல்லை தம்பி, பணக்காரங்கள் மட்டும்தான். அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், neet எக்ஸாமுங்கிறது பணக்காரங்கள் மட்டும் இல்லை, நம்மள மாதிரி நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ் கொண்டு வந்ததுனால நம்மளாலேயும் முடியும். Tamil medium student Tamil medium student என்னால் சாதிக்க முடியும்னா உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி நான் இப்போ நாம் இப்போ நீ பார்க்குற வீடியோ நீங்கள் ஃப்யூச்சர் டாக்டர்ஸாக இருக்கலாம், இனிமேட்டு உங்களாலையும் முடியும். இப்போ neet எக்ஸாம்ங்கிறது அவ்வளோ கஷ்டமான எக்ஸாம்லாம் கிடையாது. ஏன்னா நான் தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் என்னாலே முடியும்னா உங்களாலே முடியும். ஒன் இயர் ட்ராப் தான் எடுத்து படித்தேன், உங்களாலே இங்கே முடியும். அதேமாதிரி இந்த டைமில் நான் யார் thank பண்ண சொல்கிறேன்னா, எங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பேரண்ட்ஸு. ஏன்னா அவங்க தான் என்னோடய இன்ஸ்டியூட் இங்கே வந்து சேர்த்து விட்டு என்னால் படிக்க முடியும், என்னால் டாக்டர் ஆக முடியும்னு சொல்லி இங்கே ஜாயின் பண்ணி விட்டு நான் வந்து சிக்ஸ்த்து என்னோடய மார்க் எடுத்து அவங்கள பெருமை பண்ணேன். அதே மாதிரி தான் வந்து என்னோடய டீச்சர்ஸாக இருக்கட்டும், எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கட்டும், என்னோடய physics teacher, chemistry, maths teacher, அதே மாதிரி இங்கே Surya Academy மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்படின்னு இங்கே ஃபேக்கல்ட்டிஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் thanks சொல்கிறேன். உங்களாலே முடியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸியாக இருக்கும், நீங்களும் படிங்க, விடாமுயற்சியாக இருங்க. யார் என்ன டிமோட்டிவேட் பண்ணாலும் அதை மோட்டிவேட்டாக எடுத்துகிட்டு உங்களாலையும் படிக்க முடியும். Thank you. உங்களாலையும் முடியும். Thank you for வாட்சிங்.